வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம்ம ஜாதகத்தில் எந்த ஒரு சுபகாரியம் நடக்கணுன்னாலும் முதல்ல குரு பலன் வந்துச்சா பாருங்கள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஏன்னா குரு அவ்வளோ ஒரு மிக முக்கியமான நம்ம வாழ்க்கையோட சுப சுப நிகழ்வுகளை நடத்தி தரக்கூடிய கிரகம். அவருடைய பலம், அவருடைய பார்வை இதெல்லாம் இருந்தால் தான் நமக்கு வாழ்க்கையில் நடக்க வேண்டிய சுபகாரியங்கள் தங்கு தடை இல்லாமல் நடக்கும். இயற்கையாகவே அவர் ஒரு சௌமியமான முழு சுபகிரகமாக நமது நவக்கோள்களில் விளங்குபவர் குரு பகவான். குரு பகவான் நல்லா இருந்தால் தாங்க நமக்கு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய அத்தனை சுகங்களும், வாழ்க்கை சுகங்கள், குழந்தை, நல்ல புத்தி, நல்ல ஆசிரியர், நல்ல ஒரு பண வரவு, ஏன்னா தனக்காரகரும் அவர் தான். அதனால் குரு ப இப்படி பல விதத்தில் வந்து அவர் நமக்கு அவசியமாக தேவைப்படுறாரு. குரு மட்டும் நல்லா இருந்தாவே அந்த மனுஷன் வாழ்க்கையை நல்லபடியாக நல்ல ஒரு புகழ் வாய்ந்தவராக விளங்கிடுறாரு. அதனால் அப்படி பார்க்கும்போது குரு பலன் அப்படிங்கிறது தான் நம்ம திருமண இது கூட குரு பலன் வந்துருச்சா பாருங்கன்னு தான் சொல்லுவோம். அப்படிப்பட்ட மிக முக்கியமான அந்த சுபகிரகம் வருகிற மே ஒன்றாந்தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி நண்பகல் ஒரு மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவர் தன்னுடைய பலாபலன்களை நடத்த இருக்கிறார். அப்படி அந்த ரிஷப ராசிக்கு மாறினதுனால மற்ற எல்லா பன்னெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன் நடக்க போகுது, என்ன பலன் மாறப்போகுது, எது எதில் வந்து அவங்க ஜெயிக்க போகிறாங்க, எது எதில் அவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும், இதனால் இதையெல்லாம் பார்க்குறது தாங்க நமக்கு வந்து அந்த ராசி பலன் பார்க்குறதா அர்த்தம். நம்ம அப்படி பார்க்கும்போது குருவை அவருடைய பார்வை வந்து பன்னெண்டு ராசிக்குமே நன்மை தான் செய்யும். இப்போ குரு எட்டில் இருக்கார் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு கெட்டது நடக்க போகுதுங்கிற அர்த்தம் இல்லைங்க. அப்படி தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க. புலிப்பாணி முனிவர் கூட ஜென்ம குரு சீதையை ராமர் வனத்திலே விட்டார், எட்டாம் இடத்து குரு வாலி பட்டம் இழந்து போனார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாடெல்லாம் பாடியிருப்பார். அந்த ஸ்தானங்கள் வந்து எவ்வளோ ஒரு கெடுதல் செஞ்சிச்சிங்கிறத உணர வைக்கிறதுக்காக புலிப்பாணி முனிவர் பாடியிருக்காரு. அது அசுப பாடல்ங்கிறதுனால நம்ம இங்கே அதை தவிர்த்துடுறோம். ஆனால் ஜோதிடர்களுக்கு சொல்கிறதுக்கு குறிப்பாக உணர்த்துறதுக்கு அந்த மாதிரி ஒரு பாடலை புலிப்பாணி முனிவர் சொல்லியிருக்காரு. ஆனால் அது வந்து இப்போ ராமர் வந்து சீதையை சிறை வச்சார்னா எடுத்த அவங்களுக்கு பன்னெண்டு வயசுத்துக்குள்ளார ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு ஜென்ம குரு வரும். அப்படி வரும்போது அவங்க போய் சீதையை சீதையை சிறை வச்சாங்களா, இல்லை வாலிக்கு தான் பன்னெண்டு வருஷம்தான் வாழ்ந்தார், அதில் எட்டாம் இடம் வரும்போது அவர் பட்டம் இழந்துட்டாரா, இல்லை ராவணன் தான் பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வரும்போது உடனே மாண்டுட்டாரா, அவர் வயசில் எத்தனை தடவை அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு குரு வந்திருக்கும். அதனால் அந்த பாடல் வந்து ஒரு ஸ்தான பலத்தை உணர்த்ததுக்காக முனிவர் சொல்லியிருக்காரு, போகர் சித்தர் சீடர் புலிப்பாணி முனிவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு எடுத்துக்கணுமே தவிர அந்த பாடலால் பயப்படுறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடாது. அதனால் அந்த பா அந்த பாடலை இப்போ நான் தவிர்க்கிறேன்.
அந்த அதாவது அந்த பாடலோட அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காக்கா உட்கார பனம் போல விழுந்த கதையாக இது நடக்கும்போது இதுவும் இருக்கும். அதை தான் வந்து அவங்க அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால் அதனால் ஒன்றும் நீங்கள் பயந்துக்க வேண்டாம். ஏன்னா குரு வந்து ஸ்தானங்கள்லேயே சில ஸ்தானங்கள் மட்டும்தான் கொஞ்சம் அசுபமாக, அசுபம்னு இல்லை, அந்த இடத்துல மாற்றங்கள் வரும் பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறது தானே தவிர மீதி அவருடைய பார்வைகள்னு சொல்லப்படுகிற அஞ்சு ஏழு ஒன்பது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்துல இருந்து அஞ்சாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பார். அப்படி பார்க்கிற அந்த மூன்று ஸ்தானங்களுமே குரு பார்த்தால் கோடி தோஷம் நீங்கும், குரு பார்வை கோடி நன்மை அப்படிங்கிற மாதிரி அந்த மூணு இடங்களுமே ரொம்ப சுபமாக மாறி நமக்கு மிகுந்த நன்மையை தரும். சரி, அப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே மும்மூணு இடம் வந்து நல்ல வளர்ச்சி அடைய போகுது, நல்ல சுபத்தன்மை அடைய போகுது. அது சரிங்க. ஆனால் இந்த குரு இப்படி மாறுறதுனால மட்டும் நம்ம வாழ்க்கையில் மற்ற விஷயங்கள் இருக்குல்ல, குரு மட்டுமே நமக்கு நவக்கோள்களில் அவரை மட்டுமே பார்த்து இது பண்ணக்கூடாது. ஏன்னா மற்றவங்களும் இருக்காங்க, அவங்களையும் நம்ம அனுசரிக்கணும். அதில் முக்கியமாக அனுசரிக்க வேண்டியவர் சனி பகவான். அவர் எங்கே இருக்கார்? இப்போ அவர் எந்தெந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்காரு? குரு வந்து பார்வை நன்மையே செய்யும், ஆனால் சனி பார்வை தீமையே செய்யும். இதுதான் ரெண்டு கிரகத்துக்கும் உள்ள ஒரு வித்தியாசங்க. சனி இருக்கிற இடத்துக்கு நல்லது, குரு இருக்கிற இடத்துக்கு தீமை, ஆனால் பார்க்கும் பார்வை நன்மை. சனி இருக்கிற இடம் நன்மை, ஆனால் பார்க்கும் பார்வை தீமை. இன்னொன்று மிக முக்கியமாக கிரகமாக நமக்கு ஜோதிட கலை சொல்கிறது ராகு கேது. ஏன்னா அவங்க ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் இருந்து அந்த இடத்துல பலாபலன்களை அவங்க தரதுனால நம்ம வந்து குரு பலன்கள்னு பார்க்கும்போதே பார்த்துட்டு மட்டும் ஆடாமல் சனி பலன்கள்னு பார்க்கணும், பார்வை பலன், அவர் இருக்கிற பலன் பார்க்கணும், அப்புறம் ராகு இருக்கிற பலனையும் பார்க்கணும், கேது இருக்கிற பலனையும் பார்க்கணும். இவங்கெல்லாம் பார்த்து தான் நம்ம நிதானமாக தான் நம்ம வாழ்க்கையை கடந்துக்கணுங்கிறது தான் இந்த ஜோதிட கலையே. அப்படி இருக்கும்போது நம்ம உங்களுக்கு தெரியும், சூரியன்னா ஒரு மாதம் தான் ஒரு ராசியில், அதே மாதிரி செவ்வாய்னா அவர் ஒன்றரை மாதம், புதன் சுக்கிரன் ஒரு மாதம்தான், குரு மட்டும் ஒரு வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம், ராகு ஒன்றரை வருஷம், கேது ஒன்றரை வருஷம். அப்போ அதிக காலம் நமக்கு ஒரு ராசியிலேருந்து ஆட்சி செய்கிறவங்க நாலு பேர். குரு ஒரு வருஷம், சனி ரெண்டரை வருஷம், ராகு ஒன்றரை வருஷம், கேது ஒன்றரை வருஷம். நம்ம இந்த குரு சனி ராகு கேது இந்த நான்கு கிரகங்களையுமே பார்த்து தான் நம்ம வந்து பலன் சொல்லணும், பலன் எடுத்துக்கணும். வெறும் ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு ஆடிடக்கூடாது. அப்படி அதாவது உங்களை ஜோதிடம் பார்க்க வரவங்களை ஜோதிடர்னால் யாருன்னா ஜோதி இருக்கிற இடம்னு அர்த்தம் அவருக்கு. அவருக்கு தெய்வஞன்னே பேர். அதைப்படி தான் ஜோதிட கலையை வச்சுருக்காங்க. அப்படி வரவங்களை வந்து ஜோதிட கலை சொல்லக்கூடிய உண்மையும் அவங்களுக்கு சொல்லணும், அதே நேரம் அவங்கள தளராமலும் பார்த்துக்கணும். அதனால தான் பரிகாரம்லாம் சொல்கிறது. சரி, அப்படியாவது மனசாந்தி அடைஞ்சிங்க, ஒரு மன உத்வேகம் அடைஞ்சிங்க, மன உற்சாகம் அடைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி அதனால தான் அந்த மாதிரிலாம் சொல்கிறது. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து குரு பலனோடு சேர்த்து இவங்களையும் சேர்த்து சொல்கிறது, சொல்லணும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணம் வந்து இவங்களால் இப்போ குரு பார்வையில் வந்து சனி பார்வையில் குரு இருப்பார். உதாரணத்துக்கு குரு நகர்ந்துருவார், ஆனால் அங்கே சனி பார்வை இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குமே இன்னும் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும், எப்படி அதை எடுத்துக்கணும்? அதே மாதிரி அவங்களுக்கு ராகு கேது எங்கே இருக்காங்க? ராகு இருக்கிற இடம் பிரம்மாண்டம் பண்ணும், கேது இருக்கிற இடம் தடை பண்ணும், இல்லைன்னு பண்ணும். அந்த மாதிரி அந்த பலன்களையும் சேர்த்து பார்க்கும்போது தாங்க நமக்கு வந்து சரியாக வரும். அதனால் இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து மேசத்துக்கு ரெண்டுக்கு போகிறாரு, கடகத்துக்கு பதினொன்றுக்கு, கன்னிக்கு ஒன்பதுக்கு, விருச்சிகம் ஏழுக்கு, மகரம் ஐந்துக்கு போகிறாரு. அதே மாதிரி ரிஷபக்காரங்களுக்கு ஜென்மகுரு, மிதுனக்காரங்களுக்கு பன்னெண்டில் குரு, சிம்மக்காரங்களுக்கு பத்தில் குரு, துலாங்காரங்களுக்கு எட்டில் குரு, தனுசுக்காரங்களுக்கு ஆறில் குரு, கும்பத்துக்கு நாலில் குரு, மீனத்துக்கு மூணில் குரு. இப்போ இந்த பலன்களை வந்து குரு பரிகாரம் ஏன் செய்ய சொல்கிறாங்கன்னா, குரு பார்வை பன்னெண்டு ராசிக்குமே நல்லது தான் செய்யும். ஆனால் குரு இருக்கிற ஸ்தானத்துக்காரங்களுக்கு தான் பரிகாரம் செய்ய சொல்லுவாங்க. இப்போ யாருக்கு செய்ய சொல்லுவாங்கன்னா, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் இவங்கள வந்து பரிகாரம் செய்ய சொல்லிக்குவாங்க. இவங்க நாலு பேரையும் வச்சு தான் பலன் காண போகிறோம். அது இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இப்போ ரிஷபத்துக்கு குரு வராருங்களா, அப்போ அந்த ரிஷபத்தில் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அவங்களுடைய தொடர்பு எல்லாம் குருவுக்கு ஏற்படுது இல்லையா, குரு போய் சேர்க்கிற சேர்றாரு இல்லைங்க, அதை பொறுத்தும் உங்களுக்கு பலன் நடக்கும். அங்கேருந்து உங்களுக்கு குரு பார்க்குறாரு இல்லைங்களா, அஞ்சு ஏழு ஒன்பது, அங்கே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கோ அது புனிதமடைந்து அதன் மூலமாகவும் உங்களுக்கு பலன்கள் மாறுபடும். ஒவ்வொருத்தருக்கும் ஏன் பலன்கள் மாறுபடும், நல்ல கூடவும் கம்மியும் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள். இன்னொன்று வந்து குரு வந்து இப்போ மேஷராசின்னு வச்சிங்களேன், மேஷராசிக்கு வந்து அவர் குரு வந்து ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. அப்போ அவர் ரெண்டுக்கு போயிருக்காரு. அப்படியே ஒவ்வொரு அதிபதி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு காரகத்துவமாக அந்த பாவகம் விளங்கும். தனுசும் மீனமும் அதுக்குரிய பாவகாரகர் இப்போ ரிஷபத்தில் இருக்கிறனால என்ன பலன் அப்படின்னு சொல்லி அதையும் சேர்த்து பார்க்கணும். இன்னொன்று உங்களுக்கு வந்து ஜா ஜாதகப்படி பலன் மாறுபட காரணம் வந்து உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரக நிலைகள். அங்கே உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் குரு கூட யார் சேர்ந்துருக்கா, குரு கூட யார் பார்த்துருக்கா அப்படி சொல்லி குரு கூட கூட்டணி உள்ள கிரகங்கள். அப்புறம் உங்களுடைய தசாபுத்தி, இப்போ என்ன உங்களுக்கு தசாபுத்தி நடக்குது, எந்த பாவகத்தோட தசாபுத்தி நடக்குது, அந்த கிரகம் வந்து யாருடைய நட்சத்திர பாதத்தில் அமர்ந்திருக்காங்க, இப்படிலாம் சொல்லி உங்களுக்கு அது பலன் மாறுபடும். இப்போ உங்களுக்கு டிவியில் எல்லாம் சொல்கிறாங்களே கோச்சாரம் வந்து இப்போ ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன் சொல்கிறாங்களே, அவங்க பூராவுமே இந்த குருவை மட்டும் வச்சுக்கிட்டு உங்களுக்கு ரெண்டில் வந்துட்டார், உங்களுக்கு பதினொன்றில் வந்துட்டாங்க, ஆகா ஓகோன்னு சொல்லி தான் முடிச்சிருவாங்க. அப்புறம் கடைசியாக சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலும் தசாபுத்தி அடிப்படையிலும் பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லி முடிச்சிருவாங்க. அதாவது ஏன் சொல்கிறாங்க, எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நமக்கு இப்போ இது வரையும் நம்ம அந்த தகவல்களை பார்த்தோம். இந்த குரு பெயர்ச்சி நடக்க போகிற இந்த நாளில் அந்த குருனா யார், அந்த குரு நமக்கு என்னென்னவா இருக்கார், நவகிரகங்களும் ஒவ்வொரு காரகத்துவங்களில் வச்சுருக்காங்க. அவங்க நல்லா இருந்தால் தான் அவங்க காரகத்துவங்கள் நம்ம வாழ்க்கையில் கிடைக்கும். அதனால் அந்த குரு என்ன என்னவாக இருக்கார், நம்ம என்னென்ன தான் செய்யணும், அவரை எப்படி எப்படி தான் புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிறு விளக்கம், ரொம்ப நீட்டாமல் சிறு விளக்கம் உங்களுக்கு. குரு நல்லா இருந்தால் தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து இந்தந்த விஷயங்களுக்கெல்லாம் காரகத்துவமாக அமைஞ்சிருக்காரு. அதாவது அவருடைய கா கட்டுப்பாட்டில் அவருடைய காரகத்துவத்தில் அவர் கொடுத்தா தான் கிடைக்குங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் இவைகள். குரு நல்லா இருந்தால் தான் நமக்கு புத்திரர் கிடைப்பார். அதாவது மகன், பெரியப்பா, ஒழுக்கம், கட்டுப்பாடு, நீதி நேர்மை, தர்ம சிந்தனை, தெய்வ நம்பிக்கை, கஜானா, மஞ்சள், மஞ்சள் காமாலைக்கும் அவர் தான் காரகர். ஒருத்தருக்கு ஆலோசனை வழங்கணுன்னா அவருடைய அருள் வேணும். மத குருவாக இருக்கிறது, போதகர், தங்கம், ஜீவன், நம்மளுடைய உயிர், மரபணு, மரபணு தொடர்பு உண்டாக்குறவரே குரு தான். அப்புறம் பாரம்பரியம் அதுலேயே வரும். பூர்வீகம், பூர்வீகத்திலேயே வாழணும் அப்படின்னு சொன்னாலும் வெளியூர் போகாமல் தாத்தா பாட்டியோடு அப்படி பூர்வீக இடங்கள்லேயே இருக்கணும்னாலும் இவருடைய அருள் இருக்கணும். புரோகிதம், ஓதுவார், பங்கு சந்தை, வங்கி, அதான் பணம் புழங்குற இடம் எல்லாமே, அதான் கஜானா, வங்கி. தனம், தனம்னா தானியம், பண வரவு, செல்வம், பொருள் எல்லாமே எடுத்துக்கலாம். கோவில் ட்ரஸ்ட்டு, கோவில் பொருளாளர், நீதிமன்றம், நீதிபதி, ஒரு பரந்த மனப்பான்மை, எல்லாரும் வாழ்க இசைந்து எல்லாரும் நல்லா இருங்க அப்படின்னு சொல்லி குருமார்கள் வாழ்த்துவாங்கள்ல, அவங்களுக்கு தான் அந்த பரந்த மனப்பான்மை, அதுக்கு குரு தான் காரகர். அப்புறம் பட்டு, பருத்தி, உயர்ந்த ஆடைகள், நல்ல ஆடைகள் அணியணுன்னா மற்றவர்கள் பார்த்து ஒரு இதாக இருக்க பார்த்து மதிக்கிற மாதிரி ஆடைகள், உயர்ந்த ஆடைகள் அணியணும்னா அவருடைய அருள் வேணும். ஆசிரியராக இருக்கிறவர் அவர் தான். போதகர். அப்புறம் சீரகம், தேன் அவர் தான் அதிபதி, காரகர் அவர் தான் காரகர் வைக்கிறார். அதால் தான் சீரகம் சாப்பிடுங்க, உடம்பு நல்லாயிடும் நல்லாயிடும். ஏன்னா நமக்கு அந்த குரு குருவோட காரகத்துவம் அருள் கிடைச்சிரும். அதனால தான் சீரகம் சாப்பிடுங்க. தேன் கெடாத பொருள் இல்லைங்களா, அது அதுவும் கெடாது, அது கூட சேர்ந்த பொருளையும் கெட விடாது. அதுதான் குரு, புரிஞ்சிக்கலாம் குருனா யாருன்னு. அப்புறம் இனிப்பு பண்டங்கள், அப்புறம் கோவில் பொருளாளர், ரிசர்வ் வங்கி, பெரிய பெரிய உலக வங்கி, அந்த பணம் புழங்குற இடத்துல வேலை செய்கிறவங்க, இவங்க எல்லாமே வாழ்க்கையில் ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு ஆன்மீக நிகழ்ச்சிகள், ஒரு மற்றவங்களுக்கு போதிக்கிற இடத்துல இருக்கிறதுக்கு, நமக்கு ஒரு புத்திர தோஷம் இல்லாமல் புத்திரம் கிடைக்கிறதுக்கு, இது எல்லாமே வந்து குரு தான் நமக்கு காரணமாக இருக்கார். மேலும் அவர் வந்து மஞ்சள் நிறமாகவும் பொன் நிறத்துக்கும் அவர் தான் அதிபதி. அதாவது இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, இதை இதை வந்து நம்ம அணிஞ்சோம்னா அவருடைய தோஷங்கள் நீங்கும், நமக்கு அவருடைய அருள் கிடைக்கிறதுக்கு எளிதான வழிகள் அவ்வளோதான். மஞ்சள் நிறம் பொன்னிறத்துக்கு அவர் தான். ம முல்லை மலர், மலர்களில் முல்லை மலர் குருவோட மலர். கனக புஷ்பராகம், இந்த புஷ்பராகம் வந்து கல் வந்து இந்த குருவுக்கு உரியதுன்னு சொல்கிறோமே தவிர இதை போடுங்கன்னு சொல்லல. இது எல்லோரும் போட வேண்டாம், அதுக்கு ஒரு ஆராய்ச்சி இருக்குது. ஆனால் அதுக்கு தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். கனக புஷ்பராகம் அவருடையது. அரச மரம், மரங்களில் அரச மரமாக இருக்கிறேங்கிறன்னு கிருஷ்ணன் சொன்ன மாதிரி, ஏன்னா அவர் உலக குரு. இப்போ புரியுதுங்களா அரச மரத்தை ஏன் சுற்றி வந்தால் குழந்தை கிடைக்கும்னு? அந்த ஆக்சிஜனும் உண்டு, குரு அருளும் உண்டு. குரு அருள் இருந்தால் புத்திரக்காரகர், அதுவும் அரச மரம் எல்லாம் ஒரு கனெக்ஷன் ஆகுது பாருங்களேன். அரச மரம். அப்புறம் குருவை வணங்கணும்னா இந்திரன் பிரம்மா. கோயிலுக்கு போனோம்னா பிரம்மாவை வணங்குறது, அந்த ந கருவறையை சுற்றி வடக்கு பார்த்து இருப்பார். அவர் வணங்கினாலும் இவர் வணங்குறதா அர்த்தம். இந்திரனும் இவருடைய அருள் பெற்றவர் தான். அந்த இந்திரனுக்கு ஒரு தடவை குரு அருள் இல்லாமல் போனதுனால அவர் பட்ட பெரும்பாடு, அது ஒரு பெரிய கதை. அதில் லோக மகரிஷி சொல்லுவார். அவருக்கு வந்து குரு மறைஞ்சிடுறாரு, குரு அருள் இல்லாமல். இந்திரன் இருக்கும்போது இந்திரன் வந்து ஒரு கெட்டவர் அசுரகாரரை வந்து நான் குருவாக ஏற்றுக்கிறேன், நான் வந்து இனிமேல் இவர் தான் எனக்கு குரு அப்படின்னு சொல்லி அந்த அசுர குலத்தில் உள்ள ஒருத்தரை எடுத்துக்கிறதுனால அவருடைய புத்தி பேதலிச்சு அப்புறம் அவங்க அந்த அழிவெல்லாம் பார்த்து தேவர்கள்லாம் நடுங்கி, அப்புறம் இந்திராணி இந்திரன் மனைவி போய் மகாவிஷ்ணு அவங்ககிட்டலாம் சரணடைஞ்சு, அப்புறம் அவங்க வந்து திரும்ப இந்திராணி வந்து கணவர்கிட்டையும் சொல்லி அவங்க கணவன் மனைவியாக சேர்ந்து தேவகுரு இவருடைய உண்மையான குருவை வரவழைச்சி அப்புறம் புத்தி சரியாகி அப்புறம் தான் வந்து எல்லா நல்லதும் நடந்தது அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரிய கதை இருக்குது. இது எதுக்காக சொல்லப்படுதுன்னா, குரு மறைஞ்சிருச்சுன்னாவே எப்படி உணர்ந்துக்கலான்னா, அவன் வந்து நல்லவங்ககிட்ட திட்டு வாங்குவான், கெட்டவங்கள தான் நல்லவங்கன்னு சொல்லுவான், புத்தி பேதலிச்சு போவோம், புத்தி வேலை செய்யாமல் போவோம். அதுக்காக சொல்ல வந்தது அந்த கதை, வேறு ஒன்றும் இல்லைங்க. இந்திரன் பிரம்மா இவர் வடக்கு திசைக்கு அதிபதி. அதாவது தட்சிணாமூர்த்தி வடக்குருந்து தெற்க பார்த்த மாதிரியே இருப்பார். ஆனால் நவக்கிரக குரு வந்து வடக்க பார்த்த மாதிரியே இருப்பார். ரெண்டு பேரையும் வணங்கலாம், இருவரும் குருவுக்கு உரியவர்கள் தான். குருமார்கள் எல்லாரும் குருமார்கள், மகரிஷிகள், ஜீவ சமாதிகள், மகான்கள் எல்லாம் குருமார்கள் தான், எல்லாம் குரு தான். இவருடைய வாகனம் வந்து யானை, அன்னப்பறவை. கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு குரு இது சரியில்லை இப்போ பரிகாரம் பண்ண சொல்கிறாங்கன்னா அங்கே யானை இருந்தால் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுல அவருடைய அருள் கிடைக்கிற ஒரு வழி. அதே மாதிரி இனிப்பு பொருளை தானம் செய்யணும். நட்சத்திரங்களில் இவர் வந்து புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் இவர் தான் இவருடைய நட்சத்திரங்கள். தனுசு, மீனம் இவருடைய வீடுகள். இவர் ஒரு உண்மையான குரு, முழு சுபக்கிரகம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆணித்தரமான ஒரு எடுத்துக்காட்டு சாட்சியம் வந்துங்க. நவ கட்டத்திலேயே அந்த ஜாதக கட்டத்தில் பொதுவாகவே தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் பகைக்கோளே இருக்காதுங்க, பகை கிரகமே இருக்காது. மற்ற எல்லா ராசிக்கும் வந்து பகைகோள்கள் உண்டு. ஆனால் இது வந்து இறை அம்சம். குருங்கிறவர் இறை அம்சம் சார்ந்தவர். அவர் தெய்வம், அவருடைய அருள் இருந்தால் தான் தெய்வ நம்பிக்கையே வரும். அதனால் அந்த இறை அருள் பெற்ற ஒரு இறை அம்சமான குருங்கிறதுனால அவருடைய வீடுகளான அந்த தனுசு மீனத்துக்கு மட்டும் பகை கிரகங்களே கிடையாது. அவர் யாரையும் பகைமையாக கருதுவது இல்லைங்கிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய உதாரணம். இவருடைய திசை ஜாதகத்தில் வந்ததுன்னா பதினாறு வருஷம் அவருடைய திசை நடக்கும். குரு குருங்கிறோம், ஆனால் அந்த குருவுக்கும் நம்ம ஒரு ஒரு தீபம் மாதிரி ரொம்ப கிட்டவும் நெருங்காமல் ரொம்ப தூரத்தில் வச்சாலும் அந்த வெளிச்சம் தெரியாமல் இருக்கும் அப்படின்லாம் எதுக்கு சொல்கிறாங்கன்னா, குருவோட துணை கிரகத்தை கேட்டால் கொஞ்சம் அதிர்ச்சி ஆகிடுவீங்க. அவருடைய துணை கிரகம் யமகண்டம். யமகண்டம் வந்து செவ்வாரும்பாங்கள்ல, அந்த மாதிரி அவருடைய குருவோட அவர் குரு கோவப்பட்டுறக்கூடாது, குருவையும் கரெக்டாக இருக்கணும். அந்த குருவோட துணை கிரகம் யமகண்டம். இவருடைய கோயிலாக சொல்கிறது ஆலங்குடி. எல்லோரும் போக முடியலனாலும் அங்கே இருக்கிற அங்கே அவங்கவுங்க ஊரில் இருக்கிற நவகிரகம், சிவபெருமான், எல்லா தெய்வங்களும் எல்லா தேவர்களும் எல்லா தேவதைகளும் எல்லாமே நம்ம குருஸ்தானத்துலேருந்து தான் தெய்வத்தை காட்டும். அதனால் அங்கங்கே இருக்கிற ஒரு தட்சிணாமூர்த்தி, நவகிரக குரு பகவானை வணங்கலாம். அதே மாதிரி கொத்துக்கடலைன்னு சொல்லப்படுகிற அந்த சுண்டல் அவருடைய தானியம். தேவகுருங்கிறதுக்கு என்னென்னு பார்த்தோம். இவர் வந்து நம்ம உடம்புல வந்து வயிறுக்கும் தோலுக்கும் இவர் தாங்க அதிபதி. இவர் நல்லா இருந்தால் தான் வயிறு நல்லாயிருக்கும், இவர் நல்லா இருந்தால் தான் தோல் பகுதி நல்லாயிருக்கும். அப்போ வயிறும் தோலும் கெட்டுச்சுன்னா உடனே குரு எப்படி இருக்கார், என்ன பண்ணணும், அவரை என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த இதெல்லாம் பரிகாரம்லாம் பண்ணி பார்க்கலாம். அதுக்காக தான் இதெல்லாம் அங்கே சுட்டி காட்டுறாங்க. ஆசிரியர், போதகர், ஸ்ரீரங்கத்தேன் எல்லாம் பார்த்துட்டோம். குரு பெயர்ச்சி நாளில் குருன்னா யார் தான் யார் தான் அவர் என்னென்னவா தான் இருக்கார் நமக்கு அப்படின்னு சொல்லி அவருடைய ஒரு சிறு குறிப்பு மட்டும் பார்த்துருக்கோம். தொடர்ந்து பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். ஓம் ஜெய் குருவே துணை.